இல்லறம் அல்லது நல்லறம் அன்று என்பது ஔவையோட வாக்கு. திருமணத்தை ஆயிரம் காலத்து பயிர் அப்படின்னு சொல்லுவாங்க. திருமணத்துல சடங்கு சம்பிரதாயங்கள் எத்தனையோ இருந்தாலும் மணமகளுக்கு மணமகன் தாலி கட்டுவதுதான் ஹைலைட்டே. அத மாங்கல்ய தாரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. திருமணத்துல தாலி கட்டும்போது 3 முடிச்சு போடுவாங்க. அது ஏன் அப்படிங்கிறத பார்க்கலாம். திருமாங்கல்ய கயிற்றுல 3 முடிச்சு இடுவதுதான் தாலி கட்டுதல்னு சொல்றோம். விழிப்பு, கனவு, ஆழ்ந்த உறக்கம் இந்த 3 நிலைகளை இந்த முடிச்சுகள் குறிக்குது. இந்த 3 நிலையிலும் ஒரு பெண் தெய்வீக உணர்வோடு இருக்க வேண்டும். எண்ணம், சொல், செயல் இந்த மூன்றிலும் தூய்மை மிக்கவளா திகழ வேண்டும். தெய்வ பக்தி, குடும்ப பெரியவர்களிடம் மதிப்பு, கணவரிடம் அன்பு ஆகியவற்றை பின்பற்ற வேண்டும். இப்படி 3 முடிச்சுக்கு எத்தனையோ காரணங்கள் இருக்கு. இறைவன், தேவர்கள் மற்றும் விண்ணவர்களின் சாட்சியா போடப்படுவது முதல் முடிச்சு. முன்னோர்களின் சாட்சியாக போடப்படுவது இரண்டாவது முடிச்சு. பெற்றோர்கள், திருமணத்திற்கு வருகை தந்தவர்களின் சாட்சியா போடப்படுவது மூன்றாம் முடிச்சு. அறம், பொருள், இன்பம் படி வாழ்க்கை நடத்துவோம் அப்படிங்கிறத குறிக்கிறது தான் மூன்றாவது முடிச்சு. பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மும்மூர்த்திகளின் பெயரால் உறவை உறுதிப்படுத்துறது. கணவன், மூத்தோன், இறைவன் ஆகிய மூவரின் சொற்படி நடக்க இந்த 3 முடிச்சுகள் போடப்படுது. அம்பிகையின் மகிமையை போற்றும் லலிதா சகஸ்ரநாமத்தில் காமேச பந்த மாங்கல்ய சூத்திர சோபித கந்திரா அப்படின்னு அம்பிகை போற்றப்படுகிறாள். சிவபெருமானால் கட்டப்பட்ட திருமாங்கல்ய சரடு அலங்கரிக்கும் அழகான கழுத்தை உடையவள் அப்படிங்கிறத இதோட பொருள். எத்தனையோ ஆயிரம் ஆயிரம் ஆபரணங்களை அணிந்திருந்தாலும் அம்பிகைக்கு அழகு சேர்ப்பது மாங்கல்யம் சூடியிருக்கும் மஞ்சள் கயிறு தான். ஆதிசங்கரர் சௌந்தரிய லகரியில் அம்பாளுடைய திருமாங்கல்ய மகிமையை சொல்றாரு. எத்தனை நகை அணிந்தாலும் சம்பிரதாயத்தின் சின்னமான மஞ்சள் கயிற்றில் திருமாங்கல்யத்தை கட்டிக்கொள்வதே சிறப்பு அப்படிங்கிறத அது உணர்த்துது. திருமணத்தில் தாலி கட்டும்போது மாங்கல்யம் தந்து நானே அப்படிங்கிற மந்திரம் சொல்லப்படுது. அந்த மந்திரத்தில் தந்து அப்படிங்கிறது கயிறு அப்படின்னு பொருள் கொடுக்குது. மஞ்சள் கயிற்றால் கட்டப்படும் தந்து அப்படிங்கிறாங்க. மஞ்சள் கயிற்றுல தாலி இருந்தால்தான் மங்களம் பிறக்குமாம். வறுமையில் வாடக்கூடிய பெண்கள் கூட தங்கத்தாலியை அடகு வச்சு மஞ்சள் கயிற்றுல தாலியை அணிந்துப்பாங்க. நவீன பெண்கள் மஞ்சள் கயிற்றுல தாலி அணியும் போது அலர்ஜி ஏற்படுவதா சொல்வாங்க. தரமான மஞ்சள் சரடால தாலியை அணியும் போது இந்த மாதிரி அலர்ஜி பிரச்சனைகள் வராதாம். பணக்காரர்கள் கூட கழுத்தில் மஞ்சள் சரடுல தான் தாலியை அணியிறாங்க. கழுத்துல எத்தனை வகையான நகைகள் அணிந்தாலும் மஞ்சள் சரடினால் ஆன தாலியை அணிந்தால்தான் அதற்கான மகத்துவம் கிடைக்குமாம். இத இறைவனும் விரும்புவாராம். கணவருக்கும் ஆயுள் நீடிக்கும் அப்படின்னு முன்னோர்கள் குறிப்பிட்டிருக்காங்க. திருமண சடங்குல 3 முடிச்சுகள் போடுவது எதற்காக அப்படிங்கிறதும் மஞ்சள் கயிற்றுல ஏன் தாலி கட்டுறாங்க அப்படிங்கிறதையும் தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. இது பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்துங்க.
Subscribe, subscribe, subscribe.